வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி கதைகள் என்னன்னா, பணம்னா பிணமும் வாயை பிளக்கும். வாங்க கதைக்குள்ள போலாம்.
தகடூர் அப்படின்ற ஒரு அழகான நாடு. அந்த நாட்டோட அரசரோ அரசியோ ரொம்ப நல்லவங்க. அந்த நாட்டில் ரெண்டு பேர் வசித்துட்டு வந்தாங்க. ஒருத்தர் வந்து நீலன், இன்னொருத்தர் வந்து நீலி. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. இவர் தான் தகடூரோட மகாராணி. இவங்க பேரழகி, ரொம்ப நல்லவங்க. நீலி ராணி கிட்ட தான் வேலை செஞ்சுட்டு வரா. ராணிக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு அவங்க நல்லா பார்த்துட்டு வரா. அதே போல் நீலனும் ராஜா கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு வரான். நீலனும் நீலியும் ஒரு நாள் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் போய் ராஜா கிட்டேயும் ராணிக்கிட்டேயும் பணம் வாங்கிக்கிட்டு வெளியூர் போய் ஏதாவது தொழில் செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு நீல கேட்குறா, அது எப்படி முடியும் அப்படின்னுட்டு. அதுக்கு நீலி சொல்கிறா, நீங்கள் போய் ராஜா கிட்ட நான் செத்துட்டதா சொல்லுங்க, நான் போய் ராணிக்கிட்ட நீங்கள் இறந்துட்டதா சொல்லி பணம் வாங்குறேன், நீங்கள் போய் ராஜா கிட்டேயே அப்படியே சொல்லி வாங்குங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு நீல சொல்கிறா, பிரமாதமான ஐடியா, நீ பலே கில்லாடி போ. அடுத்த நாள் நீலி அழுதுகிட்டே ராணி கிட்ட போய் இது மாதிரி என் கணவர் இறந்துட்டாரு அப்படின்னு ராணி கிட்ட சொல்றா. நீலனும் ராஜா கிட்ட அழுதுகிட்டே என்னோட மனைவி இறந்துட்டா அப்படின்னு சொல்றான். ராஜாவும் அவனுக்கு சமாதானம் சொல்றாரு. அன்னைக்கு இரவு ராஜா ராணி கிட்ட சொல்றாரு, உனக்கு தெரியுமா என்கிட்ட வேலை செஞ்ச நீலனோட மனைவி இறந்துட்டாங்கன்ட்டு. அட, நீலனோட மனைவி நீலி இறக்கலங்க, நீலியோட கணவன் நீலன் தான் இறந்துட்டான் அப்படின்னு சொல்றான். ரெண்டு பேத்துக்கு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. இது வந்து உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க தன்னோட காவலனை ராஜா கூப்பிடுறாரு. காவலன் உள்ள வராரு. இந்த மாதிரி என்கிட்ட நீலி நீலன்னு ரெண்டு பேர் வேலை செய்யறாங்க, அவங்க வந்து இறந்து போயிட்டதா ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க, நீ போய் அந்த வீட்டுல பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி காவலரை அனுப்புறாரு. அந்த காவலர் நீலன் நீலியோட வீட்டுக்கு வராரு. இதை ஜன்னல் வழியா நீலனும் நீலியும் பாக்குறாங்க. அவங்க பார்த்துட்டு இறந்து போன மாதிரி நடிக்கிறாங்க. காவலாளர் உள்ள வந்து பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருமே இறந்து கிடக்குறாங்க. இதை பார்த்துட்டு காவலாளர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அவர் அரண்மனைக்கே கிளம்பிட்டாரு. அந்த காவலர் ராஜாவோட அறைக்கு வராரு. வந்துட்டு ராஜா கேட்குறாரு, என்ன ஆச்சு அப்படின்னுட்டு. அதுக்கு அந்த காவலர் சொல்றாரு, நீங்க சொன்னது உண்மைதான், அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ராஜாவும் ராணியும் நீல நீலியோட வீட்டுக்கு வந்து அவங்க இறந்து கிடக்கிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ராஜாவுக்கு ராணிக்கு ஒரு சந்தேகம், யாரு முதல்ல இறந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை இவங்க பொய் சொல்றாங்களோன்ட்டு ஒரு சந்தேகமும் இருக்கு. உடனே ராணி சொல்றாங்க, இதில் யாரு முதல்ல இறந்தாங்கன்னு சொல்றவங்களுக்கு பத்து பொன் காசுகள் தருவேன்னு அறிவிக்கிறாங்க. உடனே நீலி எழுந்திருச்சு, நான் தான் முதல்ல இறந்தேன் அப்படின்னு சொல்றா. உடனே நீலனும் எழுந்திருச்சு, நான் தான் முதல்ல இறந்தேன்னு சொல்றான். ராணிக்கும் ராஜாக்கு கோவம் வந்து, எங்களை நீங்க ஏமாத்திட்டீங்க, உங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுத்தே ஆகணும், யாரங்க உங்களுக்கு சவுக்கடி கொடுங்க அப்படின்னு சொல்றா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata bye, see you next video.